கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல சந்திரனுடைய இயக்கம் 9, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்குது. வாரத்தின் கடைசியில வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளும் அவர் வந்து 10, 11ஆம் இடத்துல அற்புதமான ஒரு அமைப்புல இருக்கிறார். 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது கடன், நோய் தொல்லைகள் போன்றவைகள் அப்படியே விலக வேண்டும். எதிரியும் நண்பனாகக்கூடிய நாட்கள் அது. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் உங்களுக்கு எதிரிகள் கூட நண்பனாக மாறக்கூடிய அமைப்பு. கடந்த 2 வருஷமா யார் யாரெல்லாம் உதவலையோ அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு. இன்னும் ஒன்னையும் சொல்லிடுவேன், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்துல 3ஆம் பாதம் 2ஆம் பாதம் ஆகிய இந்த 2 பாதக்காரர்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் தீராமல் தான் இருக்கின்றன. அவங்க எல்லாமே கொஞ்சம் ஒரு கடுமையான ஒரு அமைப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு கூட இந்த ஜூன் ஜூலையிலிருந்து அப்படியே பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே இல்லாம போயிடும். ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும். எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். மெது மெதுவான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்படியே கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி விலகிவிட்ட அமைப்பும் ஒரு நல்ல நிலைமையான ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல இருக்கிறது வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் எந்தெந்த இடத்துல எல்லாம் தோத்துட்டீங்களோ அதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் ஏதேது ஒரு நிலைமையில வேலையில இருந்து வந்து இது வரைக்கும் ஸ்ட்ரெஸ், வேலையே இல்லாமல் இருந்து வந்தவர்கள் அவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழல், கல்வி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு, வீட்டில் அம்மா அப்பா கிட்ட கொஞ்சம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புன்னு கொஞ்சம் மாற்றங்களை கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக எதிர்பார்ப்பீங்க. 10ஆம் இடம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சிறந்த மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போதிருந்து மெது மெதுவாக ஆரம்பிக்கின்றன. மறுபடியும் சொல்றேங்க, ஒவ்வொரு வாரமும் இப்படித்தாங்க சொல்றீங்க, கடத்துறீங்க கடத்துறீங்க அப்படின்னு பார்த்தா கெட்டதும் டக்குன்னு நடக்கும், நல்லது மெதுவாக தான் நடக்கும். மன அழுத்தம் இப்போது தீர்ந்து விட்ட சதய நட்சத்திரக்காரர்கள் எல்லோருக்குமே தூரத்தில் ஒளி தெரிகிறது பார் என்கின்ற அமைப்புல ஏதேனும் நல்லவைகள் தெரிய ஆரம்பிக்கின்ற சிறப்பு யோக வாரம் இந்த வாரம்.